அனைவருக்கும் வணக்கம். இம்மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து வியாழக்கிழமை காலை ஆறு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரம் இந்திய தேசத்தில் ஒரு மிகப்பெரிய வேலை நிறுத்தம் நடைபெற இருக்கிறது. இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்திற்கான அறைகூவலை விட்டிருக்கிறார்கள். மத்திய தொழிற்சங்கங்களோடு சுயேட்சையாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் துறைவாரி சம்மேளனங்களும் விவசாய அமைப்புகளும் இந்த வேலைநிறுத்தத்தில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். ஏன் இந்த வேலை நிறுத்தம்? எதற்காக தொழிற்சங்கங்கள் போராடுகிறார்கள்? நாடு நன்றாகத்தானே சென்று கொண்டிருக்கிறது என்று நினைப்பவர்கள் மத்தியில் ஒரு சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டிய அவசியமும் கடமையும் இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் விற்று அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாட்டினுடைய கடனை அடைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று பாராளுமன்றத்திலேயே இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசின் நிதியமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்குகளை விற்பது, பொதுத்துறைகளை தனியார் மயமாக்குவது என்கின்ற செயல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. தொழிலாளர் நலன்களை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய சட்டங்கள் அத்தனையும் மாற்றி நான்கு சட்ட தொகுப்புகளாக மாற்றுகிறார்கள். தொழிற்சங்கம் அமைப்பதற்கான உரிமை, தொழிற்சங்க உரிமைகளை கோரி பெறுவதற்கு பேரம் பேசுவதற்கான இந்த பேச்சுவார்த்தை, எதுவும் நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயங்களை கொண்டு புதிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இந்திய தேசத்தில் தொழில் தொடங்கியிருக்கிறது என்னவோ உண்மைதான். அந்த நிறுவனங்கள் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு அங்கே தொழிற்சங்கம் அமைப்பதற்கான உரிமை இருக்கிறதா? போராடுவதற்கான உரிமை இருக்கிறதா? அந்த நிறுவனம் அங்கே தொழிற்சங்கம் அமைப்பதற்கான அனுமதியை தருகிறதா? அல்லது அரசு அந்த தொழிற்சங்கம் அமைப்பதற்கான வழிகாட்டுதல்களை தருகிறதா என்று சொன்னால் இல்லை என்கின்ற நிலை இருக்கிறது. கார்பரேட்டுகளுடைய கைப்பாவைகளாக கைப்பாவையாக இருக்கக்கூடிய நிலைதான் இன்று இருக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய நிலை. இதனுடைய தாக்கம்தான் ஒட்டுமொத்தமாக தொழிலாளர் வர்க்கத்தை புதைக்குழியில் தள்ளுவதற்கான முயற்சிகள் எடுக்கிறார்கள். ஒருபுறம் மக்களை பற்றி பார்க்கலாம். மக்களுக்கு மிகப்பெரிய விலைவாசி ஏற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இன்று ஏறி இருக்கக்கூடிய விலைவாசிக்கு ஏற்ப வாங்கக்கூடிய சக்தி திறன் உயர்ந்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. சாதாரணமாக வேலை செய்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயம் கிடையாது. இப்போ கட்டுமான தொழில், அமைப்பு சாரா தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு வயது முதிர்ந்தால் ஒரு குறைந்தபட்ச ஓய்வூதியம் கிடையாது. குறைந்தபட்ச ஊதியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்களுக்கு பணி பாதுகாப்பு என்பதும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
விவசாயத்துறையை எடுத்துக்கொள்ளலாம். விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு விலையை நிர்ணயிக்கக்கூடிய நிலை இன்று இல்லை. ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயித்து இந்த விலைக்கு விவசாய பொருட்களை கொள்முதல் செய்ய முடியும் என்ற நிலை ஏற்படுத்தக்கூடிய இல்லாது இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் வஞ்சிக்கக்கூடிய ஒரு செயல் மிக்க அரசாக இந்த ஒன்றிய அரசு தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. சாதாரணமாக பாருங்கள், ரயில்வே, வந்தே பாரத், புதிது புதிதாக நவீன ரக ரயில்களை இயக்குகிறார்கள். யார் எங்கே பயணிக்க முடியும்? காசும் பணமும் அதிகமாக இருப்பவர்கள் தான் பயணிக்க முடியும். சாதாரண அடித்தட்டு மக்கள் வந்தே பாரத்தினுடைய வாசலை கூட அடைந்துவிட முடியாது. இப்போ மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனமாக இருந்த ரயில்வே துறை இன்றைய தினம் தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வேயில் டிக்கெட் தருவதிலிருந்து, டிக்கெட் பரிசோதனை செய்வதிலிருந்து, சிற்றுண்டிகள் தருவதிலிருந்து, தண்ணீர் பிடிப்பதிலிருந்து எல்லாவற்றுக்கும் தனியார் மயமாக்கக்கூடிய சூழல் வந்திருக்கிறது. ஏற்கனவே தொலைபேசி இலாக்கா தொலைந்து போயிருக்கிறது. நாம் எல்லாம் பார்த்திருப்போம். பிஎஸ்என்எல் என்று ஒன்று இன்று கிடையாது. பல்வேறு தனியார் கம்பெனிகள் தான் இருந்து கொண்டிருக்கிறதை பார்க்கின்றோம். இப்போ விமான போக்குவரத்து கூட அரசிடம் இருந்ததெல்லாம் தனியாருக்கு விற்று கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்து கூட ஒரு தனியார் நிறுவனத்தில் நடத்துகின்ற அந்த விமானம்தான் விபத்துக்குள்ளாகி பேராபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நாட்டிற்கு. இப்படி எல்லாவற்றிலும் தனியார் மயத்தை ஊக்குவிப்பது என்று சொன்னால் இந்த அரசு எதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். நாட்டை பாதுகாப்பதற்கு இராணுவம் இருக்கிறது. இராணுவத்திற்கு ஆள் எடுப்பதற்கு கூட நிரந்தரமான ஒரு பணிகளை வைக்காமல் அங்கே ஒப்பந்த அடிப்படையில் செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அக்னிபாத் என்று சொல்கிறார்கள். நாட்டுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு பணி செய்வதர்கள் கூட ஒரு நிரந்தரமான போர் வீரர்கள் இல்லாமல் ஒரு அடிப்படை தன்மை அற்று போயிருக்கக்கூடிய நிலைக்கு இந்த தினம் ஒப்பந்த முறை வருது என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் ஒப்பந்த அடிப்படையில் பணிகள், எல்லா நிறுவனங்களிலும் ஒப்பந்த ஊழியர்கள், ஃபயர் அண்ட் ஹையர் என்று சொல்வார்கள். வேலைக்கு வைத்துக் கொள்வார்கள், வேலை முடிந்தோன்னு வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். இப்போ தொழில் பழகுனர் பயிற்சி சட்டம் இருக்கிறது. அப்ரண்டிஸ் வேலைக்கு வரலாம், பயிற்சி பெறலாம், அந்த நிறுவனத்தில் காலியிடம் இருந்தால் நிரந்தரம் செய்யலாம், இல்லை என்றால் பயிற்சி பெற்று செல்ல வேண்டும் என்று விதிமுறைகள் திருத்தப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக பயிற்சியாளர்கள் போல் நிரந்தர வேலைகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. அப்ரண்டிசைஸை வைத்து நிரந்தர பணியிடங்களில் இருக்கக்கூடிய பணிகளை பணி செய்ய வைக்கக்கூடிய நிலை பலவேறு நிறுவனங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. நேரடியாக ஆட்களை நியமிப்பதில்லை, காலி இடங்களை பூர்த்தி செய்வதில்லை என்ற நிலை மத்திய அரசிலும் இருக்கிறது. மத்திய மத்திய அரசு சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த நிறுவனங்களும் இருக்கிறது. மின்சார வாரியம் போன்ற பல்வேறு இடங்களிலும் இருக்கிறது. இந்திய தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநில மின்சார வாரியங்கள் பல்வேறு கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மின்சார வாரியம் தமிழகத்தில் துவங்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பொழுது இந்த மின்சாரத்துறை சேவை நிறுவனமாக இருக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த கேந்திரமான மின்சார தொழில், விவசாயம் இந்திய நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொன்னால் மின்சாரம் அதற்கு கேந்திரமாக இருக்கிறது. இந்திய தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநில மின்சார வாரியங்களை இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து என்று பல்வேறு கம்பெனிகளாக உடைத்திருக்கிறார்கள். பிரிக்கப்பட்ட கம்பெனிகளில் எல்லாம் தனியார் மயம் பொருத்தப்பட்டிருக்கிறது. மும்பை, டெல்லி, கல்கத்தா போன்ற பெரு வியாபார நகரங்களிலெல்லாம் தனியார்கள் தான் மின்சாரத்தை விநியோகம் செய்கிறார்கள். டாடா, அம்பானி போன்றவர்கள் நிர்வகிக்கிறார்கள். இது அங்கு மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களும் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ உத்தரப்பிரதேசம், சண்டிகர் போன்ற இடங்களிலெல்லாம் மின்சார தனிய விநியோக கம்பெனிகளை தனியார் மட தனியார் மயப்படுத்தாமல் ஓயமாட்டோம் என்று கங்கணம் கட்டி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது எங்கு வேண்டுமானாலும் வரலாம். நம்ம ஊருக்கு வராதா சொல்ல முடியாது, வரலாம், வாய்ப்புகள் இருக்கிறது. உதய் திட்டத்திற்கு பிறகு இந்த நாட்டில் மின்சார வாரியங்கள் மிகப்பெரிய அவலநிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு அடிப்படையான காரணமாக இருக்கிறது. இன்று பல்வேறு கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டதற்கு பிறகு ஸ்மார்ட் மீட்டர் ஒன்று புதிதாக ஒன்று பொருத்துகிறார்கள். இப்போ ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டதற்கு மின்சார வாரியத்திற்கு மிகப்பெரிய வருவாயை ஈட்டி தராது. ஆட்குறைப்பு செய்வதற்கு அது பலனாகும். மின் விநியோகம் தனியார் உற்பத்தி செய்து விநியோகம் செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இதை விட கூடுதலான விலையை செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். இப்போ சமீபத்தில் கூட தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. தமிழக அரசுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்ற நிலையில் ஒழுங்குமுறை ஆணையம் இந்த மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல், எந்த மாநில அரசனுடைய கட்டுப்பாட்டிலும் எந்த துறையும் இல்லாத அளவிற்கு ஒட்டுமொத்தமாக மத்திய அரசனுடைய கைக்கு கொண்டு போகக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் மாநில அரசுகள் எப்படி இயங்க முடியும், மக்கள் எப்படி நலமோடு இருக்க முடியும்? மத்திய அரசு நினைப்பதெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் மக்களும் தொழிலாளர்களும் தொழிலும் எல்லாமே கேள்விக்குறியாகக்கூடிய நிலை வந்துவிடும். சாதாரணமாக கட்டுமான தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு ஒரு அடிப்படையான ஊதியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சாலை போக்குவரத்து சட்டம் இஷ்டத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு வேண்டுமானாலும் பிடிக்கிறார்கள், எவ்வளவு வேண்டுமானாலும் கப்பம் கட்ட வேண்டும் என்று சொல்கிறார்கள், எவ்வளவு வேண்டுமானாலும் பெனால்ட்டி போடக்கூடிய நிலை இருக்கிறது. இதே போன்ற நிலை ஒன்று தொடர்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் தொழிலுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மின்துறை மட்டுமல்ல, ரயில்வே துறை மட்டுமல்ல, மிகப்பெரிய நவரத்னா என்று சொல்லக்கூடிய கம்பெனிகளிலெல்லாம் தனியார்கள், இப்போ குறிப்பாக திருச்சி, B I C L, Salem உருக்காலை போன்ற இடங்களெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக பெரும் அளவிற்கு அங்கே ஆள்குறைப்பு நடந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இருந்த தொழிலாளர்கள் பத்து சதவீதம் கூட இன்று இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. பெரும் அளவிற்கு வெளியிலிருந்து தனியார்களை ஒப்பந்த முறையில் இங்கே ஆட்களை வைத்து வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார்கள். இதே போன்ற ஒரு நிலை தொடரக்கூடிய நிலை இருக்கும் என்று சொன்னால் தொழில் முற்றிலுமாக அழிந்து போய்விடும். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது தொழிலோட வளர்ச்சியிலிருந்து தான் காண முடியும். ஆனால் தொழிலை முடக்கக்கூடிய நிலையும் தொழிலாளர்களை வஞ்சிக்கக்கூடிய ஒரு செயலும் இருக்கக்கூடிய இருக்கிறது என்றால் எப்படி இதை அனுமதிக்க முடியும்? இப்போ மக்கள் சாதாரணமாக ஏன் தொழிற்சங்கங்கள் போராட வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கங்களை சொல்கிறோம். இப்போ விவசாயிகள் இருக்கிறார்கள், விவசாய தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். விவசாய சட்ட திருத்த மசோதா பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தபோது புதுதில்லியிலிருந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தொடர்ச்சியாக தமிழகத்திலிருந்து பஞ்சாப் வரை இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் சாலையிலே அமர்ந்து சமைத்து சாப்பிட்டு அங்கேவே போராடி அங்கே மாண்டு போனவர்களும் உண்டு, இங்கே உயிரோடு இருப்பவர்களும் உண்டு. ஆனால் சட்ட திருத்த மசோதா பின்வாங்கிக் கொள்ளப்பட்டதாக சொல்லப்பட்டதை தவிர முழுமையான வடிவுக்கு வரவில்லை. அவர்கள் போராடுகின்ற பொழுதும் மின்சார சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்யக்கூடாது என்று சேர்த்து போராடி இருக்கிறார்கள். இப்போ நாட்டிற்குரிய விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வருது என்று சொன்னால், விவசாய தொழிலுக்கு கேந்திரமாக இருக்கக்கூடிய மின் தொழிலுக்கு நெருக்கடி வருது என்று சொன்னால், நாட்டு மக்கள் எல்லோரும் உபயோகப்படுத்தக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகிறது என்று சொன்னால், படித்த இளைஞர்களுக்கு எங்கிருந்து வேலை கிடைக்கும்? வயல்வெளிகள் எல்லாம் பல்கலைக்கழகங்களாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கல்வி நிறுவனங்கள். ஒரு காலத்தில் படித்த பிள்ளைகள் என்றால் பெயர் விட்டு சொல்லப்பட முடியும், அல்லது விரல் நீட்டி இந்த வீட்டு பையன் இன்னது படித்திருக்கிறான் என்று சொல்ல முடியும். என்று வீடுதோறும் பொறியாளர்கள், வீடுதோறும் வழக்கறிஞர்கள், வீடுதோறும் மருத்துவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாத நிலை இருக்கிறது. பொதுவாக எங்கும் யாருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய நிலை இல்லை. ஒரு மருத்துவ தொழிலாக இருந்தால் கூட ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்கள் பணி செய்கிறார்கள். செவிலியர்களாக இருந்தால் கூட மருத்துவர்கள் செவிலியர்களும் அங்கே ஒப்பந்த முறையில் பணி செய்கிறார்கள். பள்ளி கல்வி நிறுவனங்களை பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கிறார்கள், குறைந்த ஊதியத்தில் வேலை செய்கிறார்கள். வாழ்வாதாரம் கெட்டு போகக்கூடிய அளவிற்கு, வாழ்க்கை நடத்த முடிய அளவு, நாட்டை நடத்துவதற்கான அளவிற்கு ஊதியம் பெற முடியாத அளவில் நாட்டில் மக்களும் பணி செய்பவர்களும் நிற்கக்கூடிய நிலை இருக்கிறது என்று சொன்னால் இந்த நிலையை மாற்ற வேண்டும். இதற்காக இந்திய தேசம் முழுவதும் இந்த போராட்டம் இருக்கிறது. இந்த போராட்டத்தை எல்லோரும் ஆதரிக்க வேண்டும். வணிக பெருமக்களும் ஆதரிக்க வேண்டும், விவசாய பெருங்குடி மக்களும் ஆதரிக்க வேண்டும், ஆசிரியர்களும் ஆதரிக்க வேண்டும், அலுவலர்கள், அரசு அலுவலர்களும் ஆதரிக்க வேண்டும். எல்லா அரசியல் கட்சிகளும் இதற்கு பக்கபலமாக இருக்கின்றன. பத்து மத்திய தொழிற்சங்கங்கள் இந்த வேலைநிறுத்த அறைகூவலை விட்டிருக்கிறார்கள். பத்து மத்திய தொழிற்சங்கங்களுக்கும் பின்பலமாக இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள் இந்த வேலைநிறுத்தத்தை முழுமையாக ஆதரிக்கிறது. எல்லா அரசியல் இயக்கங்களும் ஒன்றிய அரசனுடைய ஒரு பிற்போக்குத்தன்மையை மாற்ற வேண்டும், ஒரு மதவாத போக்கை மாற்ற வேண்டும், ஒரு பாசிச போக்கை மாற்ற வேண்டும், ஒரு எதேச்சதிகார போக்கை மாற்ற வேண்டும், மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையை மாற்ற வேண்டும், தொழிலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையை மாற்ற வேண்டும், தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையை மாற்ற வேண்டும். இவற்றை மாற்றுவதற்கு எல்லோரும் இணைந்து போராடினால்தான் தீர்வு கிடைக்கும் என்று இமயம் முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் மக்களும் சேர்ந்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எல்லோரும் இணைந்து கரங்கோர்த்தால் இந்திய திருநாடு நிச்சயமாக ஜூலை ஒன்பதாம் நாள் சம்பித்து போகக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிட முடியும். அப்படி அரசு அலுவலகங்கள், அரசு இயந்திரங்கள், தனியார் முதலாளிகள், தனியார் ஆலைகள், நாட்டு மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், சாலை போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் அன்றைய தினம் வேலைநிறுத்தம் முழுமையாக நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்திய நாடு இந்த தொழிலாளர் வர்க்கத்தின் பக்கம் திரும்பி பார்க்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த முடியும். இந்த தொழிலாளர் வர்க்கம் முன்வைக்கக்கூடிய அடிப்படை கொள்கைகள் சாதாரண மக்கள் தொட்டு பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் வரை, தொழில் நிறுவனங்கள் வரை எல்லாவற்றையும் பாதுகாப்பதற்காக வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை அத்தனையும் வென்றெடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த முடியும். ஆகவே அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், கரங்கோர்க்க வேண்டும், இந்த வேலைநிறுத்தத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்காமல், வீதியில் நின்று வேடிக்கை பார்க்காமல் எல்லோரும் இணைந்து நின்று போராடுங்கள், வெற்றி பெறுவோம். ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வேலைநிறுத்தத்தன்று மாவட்டந்தோறும் மறியல் இருக்கிறது. மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்னதாக, அது தபால் நிலையமாக இருக்கலாம், ரயில் நிலையமாக இருக்கலாம், அது பொதுத்துறை நிறுவனங்களுடைய அலுவலகங்களாக இருக்கலாம், மத்திய அரசு அலுவலகங்களாக இருக்கலாம், மாவட்டங்களிலே முடிவு செய்து அந்தந்த இடங்களிலும் மறியலில் ஈடுபட இருக்கிறார்கள். பத் மத்திய தொழிற்சங்கங்களும் இதர தொழிலாளர்களும் தொழிற்சங்கங்களும் ஒன்று சேர்ந்து மறியலில் ஈடுபட இருக்கிறார்கள். பொதுமக்களும் பேராதரவு தர வேண்டும். தொழிற்சங்க ரீதியாக மட்டும் இல்லாமல் விவசாய தொழிலாளர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் எல்லோரும் இணைந்து நின்று இந்த மறியலில் ஈடுபட வேண்டும். வேலைநிறுத்தம் ஊதியத்தை இழந்து ஒருபுறம் வேலைநிறுத்தம் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் ஒருபுறம், குறைவான ஊதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒரு நாள் வேலைக்கு செல்லாமல் நின்று இந்த வேலைநிறுத்தத்தை வெற்றி பெற செய்து மறியலிலும் கலந்து கொண்டு ஒரு பெரு வெற்றிக்கு காரணமாக நீங்கள்லாம் அமைய வேண்டும். அப்படி அமைந்தீர்கள் என்று சொன்னால் எதிர்வரும் காலங்களில் இந்த அரசு செய்யக்கூடிய அத்தனை பிற்போக்குத்தனமான நடவடிக்கைகளையும் முறியடித்து தொழிலாளர் நலன்களை பாதுகாக்க முடியும், மக்கள் நலனை பாதுகாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு நாளை எதிர்நோக்கி தான் நாம் ஜூலை திங்கள் ஒன்பதாம் நாள் இந்த வேலைநிறுத்தத்தில் ஈடுபட இருக்கின்றோம். நீங்கள்லாம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த வேலைநிறுத்தத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
ஜூலை ஒன்பதாம் நாள் வேலைநிறுத்தம் நடைபெற்றதற்கு பிறகு பத்தாம் தேதி பத்திரிகைகள் எல்லாம் வருகின்ற பொழுது இந்திய தேசம் முழுவதும் அனைத்து மாநிலங்களும் அலுவலகங்கள் மூடி கிடந்தன. விவசாயிகள் வயலுக்கு செல்லவில்லை, சாலைகளெல்லாம் வெறிச்சோடி கிடந்தன, போக்குவரத்து இல்லாமல் நின்று போயிருந்தது, நாட்டு மக்கள் வீட்டை விட்டு வெளியேறவே இல்லை, அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருந்தது. இந்திய திருநாட்டிற்கு தொழிலாளர் வர்க்கத்தின் தரப்பிலிருந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்திருக்கிறது. தொழிலாளர் தரப்பிலிருந்து மத்திய தொழிற்சங்கங்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காமல் இனி நம்மால் அரசு நடத்த நடத்த முடியாது என்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது என்று பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்தி வழங்கக்கூடிய வகையிலே நம்மளுடைய செயல்பாடும் வேலை நிறுத்தமும் ஊக்கமாக அமைய வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.